எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 744 XTங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வீடியோவை
ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீடைல்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, அவர் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீடைல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Swaraj 744 XT இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 HP கேட்டகரிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. கீர் லிவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு கீருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. வண்டி வந்துட்டு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. ஹவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 400 ஹவர் தாங்க ஓடி இருக்குது. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஃபுல் டயருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 68ங்க, மாயவரம் ரிஜிஸ்ட்ரேஷன். மேலும் நம்ம யூடியூப் சேனலில் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Swaraj 744 XT இருக்கின்ற லொக்கேஷன் வந்து நமக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 5,90,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த கான்டாக்ட் நம்பரை நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.